ராஜ்யம் கர்த்தருடையதாய் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒபதியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் இருந்து கேள்விகளும் பதில்களும். ஒபதியா புஸ்தகத்தில் யாருடைய தரிசனம் கூறப்பட்டுள்ளது? ஒபதியா. ஒபதியா 1:1 கர்த்தர் எதை குறித்து சொன்னார்? ஏதோம். எதற்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் என்று அறிவிக்க ஸ்தானாபதி அனுப்பப்பட்டான்? ஏதோம். ஏதோமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் என்று அறிவிக்க ஸ்தானாபதி எவர்களிடத்தில் அனுப்பப்பட்டார்? ஜாதிகள். ஜாதிகளில் சிறுக பண்ணப்பட்டது எது? ஏதோம். மெத்தவும் அசட்டை பண்ணப்பட்டிருந்தது எது? ஏதோம். ஏதோம் எப்படிப்பட்ட தன் உயர்ந்த ஸ்தானத்தில் குடியிருந்தது? கன்மலை வெடிப்புகள். என்னை தரையிலே விழத்தள்ளுகிறவன் யார் என்று தன் இருதயத்தில் சொன்னது யார்? ஏதோம். ஏதோமை மோசம் போக்கியது எது? அதின் இருதயத்தின் அகந்தை. எது கழுகை போல உயர போனாலும் கர்த்தர் அதை விழத்தள்ளுவார். ஏதோம். ஏதோம் எங்கே தன் கூட்டை கட்டினாலும் கர்த்தர் அதை விழத்தள்ளுவார். நட்சத்திரங்களுக்குள்ளே நீ எவ்வளவாய் சங்கரிக்கப்பட்டு போனாய்? யாரிடம் கூறப்பட்டது? ஏதோம். ஏதோமிடத்தில் வந்தால் தங்களுக்கு போதுமான மட்டும் திருடுகிறவர்கள் யார்? திருடரும் ராத்திரியில் கொள்ளை அடிக்கிறவர்களும். ஏதோமிடத்தில் வந்தால் சில பழங்களை விட்டு விடுகிறவர்கள் யார்? திராட்சை பழங்களை அறுக்கிறவர்கள். யாருடையவர்கள் வைகள் எவ்வளவாய் தேடி பார்க்கப்பட்டது? ஏசா. ஏசாவினுடைய எது எவ்வளவாய் ஆராய்ந்தெடுத்து கொள்ளப்பட்டது? அந்தரங்க பொக்கிஷங்கள். ஏதோமை எல்லை மட்டும் துரத்திவிட்டவர்கள் யார்? அதனோடே உடன்படிக்கை செய்தவர்கள். ஏதோமை மோசம் போக்கியவர்கள் யார்? அதனோடே சமாதானமாயிருந்த மனுஷர். ஏதோமுக்கு கீழே கண்ணி வைத்தவர்கள் யார்? அதன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள். கர்த்தர் எங்கேயுள்ள ஞானிகளை அழிப்பார்? ஏதோம். கர்த்தர் எங்கேயுள்ள புத்திமான்களை அழிப்பார்? ஏசாவின் பர்வதத்தில். ஏசாவின் பர்வதத்தில் உள்ள மனுஷர் கொலையினால் சங்கரிக்கப்படும்படி கலங்குபவர்கள் யார்?
தேமானின் பராக்கிரமசாலிகள். தன் சகோதரனாகிய யாக்கோபுக்கு கொடுமை செய்தது யார்? ஏதோம். ஏதோம் தன் சகோதரனுக்கு செய்த கொடுமை நிமித்தம் அதை மூடுவது எது? வெட்கம். ஏதோம் தன் சகோதரனுக்கு செய்த கொடுமை நிமித்தம் முற்றிலும் சங்கரிக்கப்படுவது எது? ஏதோம். யாக்கோபின் சேனையை சிறைப்பிடித்து போனவர்கள் யார்? அந்நியர். அந்நியர் யாக்கோபின் சேனையை சிறைப்பிடித்து போன காலத்தில் அவர்களில் ஒருவனைப் போல இருந்தது யார்? ஏதோம். யாக்கோபின் வாசல்களுக்குள் பிரவேசித்து எருசலேம் பேரில் சீட்டு போட்டவர்கள் யார்? மறுதேசத்தார். மறுதேசத்தார் எருசலேம் பேரில் சீட்டு போட்ட காலத்தில் அவர்களில் ஒருவரை போல இருந்தது யார்? ஏதோம். தன் சகோதரன் அந்நியர் வசமான நாளை பிரியத்தோடே பாராமல் இருக்க வேண்டியதாய் இருந்தது எது? ஏதோம். ஏதோம் யூதாபுத்திரருடைய அழிவின் நாளிலே எப்படி இருக்க வேண்டும்? சந்தோஷப்படாமல் இருக்க வேண்டும். ஏதோம் யூதாபுத்திரருடைய நெருக்கப்படுகிற நாளில் எப்படி இருந்திருக்க வேண்டும்? பெருமையாய் பேசாமல். கர்த்தருடைய ஜனத்தின் ஆபத்து நாளில் அவர்கள் வாசலுக்குள் பிரவேசியாமல் இருக்க வேண்டியது யார்? ஏதோம். ஏதோம் கர்த்தருடைய ஜனத்தின் ஆபத்து நாளில் எதை பிரியத்தோடே பாராமல் இருக்க வேண்டும்? அவர்கள் அனுபவிக்கிற தீங்கை. ஏதோம் கர்த்தருடைய ஜனத்தின் ஆபத்து நாளில் எதில் கை போடாமல் இருந்திருக்க வேண்டும்? அவர்கள் ஆஸ்தியில். ஏதோம் யாரை சங்கரிக்கும்படி வழி சந்திகளிலே நிற்காமல் இருந்திருக்க வேண்டும்? கர்த்தருடைய ஜனத்தில் தப்பினவர்களை. கர்த்தருடைய ஜனத்தின் மீதியானவர்களை ஏதோம் எப்பொழுது காட்டி கொடாமல் இருந்திருக்க வேண்டும்? இக்கட்டு நாளில். எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாள் எது? கர்த்தருடைய நாள். நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும் என்று கர்த்தர் யாரிடம் கூறினார்? ஏதோம். ஏதோமின் தலையின் மேல் திரும்புவது எது? அதன் செய்கையின் பலன். கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தின் மேல் மதுபானம் பண்ணினவர்கள் யார்? ஏதோம். ஏதோம் எங்கே மதுபானம் பண்ணினபடி எல்லா ஜாதிகளும் மதுபானம் பண்ணுவார்கள்? பரிசுத்த பர்வதத்தில். எங்கே தப்பி இருப்பார் உண்டு என்று கர்த்தர் கூறினார்? சீயோன் பர்வதத்தில். சீயோன் பர்வதத்தில் தப்பி இருப்பார் எப்படி இருப்பார்கள்? பரிசுத்தமாய்.
தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்தரித்துக் கொள்பவர்கள் யார்? யாக்கோபு வம்சத்தார். அக்கினியாய் இருப்பவர்கள் யார்? யாக்கோபு வம்சத்தார். அக்கினி ஜுவாலையாய் இருப்பவர்கள் யார்? யோசேப்பு வம்சத்தார். வைக்கோல் துரும்பாய் இருப்பவர்கள் யார்? ஏசா வம்சத்தார். ஏசா வம்சத்தாரை கொளுத்துகிறவர்கள் யார்? யாக்கோபு மற்றும் யோசேப்பு வம்சத்தார். ஏசா வம்சத்தார் மீதியாயிராதபடி அவர்களை பட்சிப்பவர்கள் யார்? யாக்கோபு மற்றும் யோசேப்பு வம்சத்தார். ஏசாவின் மலையை சுதந்தரிப்பவர்கள் யார்? தென் தேசத்தார். பெலிஸ்தரின் தேசத்தை சுதந்தரிப்பவர்கள் யார்? சமனான தேசத்தார். எப்பிராயீமின் நாட்டையும் சமாரியாவின் நாட்டையும் சுதந்தரிப்பவர்கள் யார்? தென் தேசத்தாரும் சமனான தேசத்தாரும். பென்யமீன் மனுஷர் எதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்? கீலேயாத்தை. சர்பாத் மட்டும் கானானியருக்குள்ளே சிறைப்பட்டு போனவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். சேப்பாராத்தில் சிறைப்பட்டு போனவர்கள் யார்? எருசலேம் நகரத்தார். சிறைப்பட்டு போன இஸ்ரவேல் புத்திரரும் எருசலேம் நகரத்தாரும் எதை சுதந்தரிப்பார்கள்? தென் திசை பட்டணங்களை. ஏசாவின் பட்டணத்தை நியாயம் தீர்ப்பதற்காக வந்தேறுபவர்கள் யார்? இரட்சகர்கள். இரட்சகர்கள் ஏசாவின் பட்டணத்தை நியாயம் தீர்ப்பதற்காக எங்கே வந்தேறுவார்கள்? சீயோன் பர்வதத்தில். ஏசாவின் பர்வதத்தை நியாயம் தீர்க்க இரட்சகர்கள் வரும்போது ராஜ்யம் யாருடையதாயிருக்கும்? கர்த்தருடையது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.